திருநெல்வேலி பாராளுமன்றத்தின் வாக்காள பெருங்குடி மக்களை, இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்திற்கும் சர்வதிகாரத்திற்குமான தேர்தல். சர்வதிகாரத்தை வீழ்த்த வேண்டுமென்றால் ஜனநாயகம் மலர வேண்டும். ஜனநாயகம் மலர்ந்தால்தான் இந்த தலைமுறை காப்பாற்ற முடியும். இந்த தலைமுறையை காப்பாற்றினால்தான் அடுத்த தலைமுறைக்கு நாம் வழிவகை செய்ய முடியும். ஆகவே யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது என்று இந்தியா முழுவதும் மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டம் தமிழ்நாட்டில வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டம். விடுதலை போரில் தன்னுடைய பங்களிப்பை இந்தியாவே பாராட்டும் அளவிற்கு செய்த வீர மண், வீர பூமி திருநெல்வேலி. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் வீரபாண்டிய கட்டபொம்மனாகட்டும், பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்த பாரதியாராகட்டும், வ உ சிதம்பரனாராகட்டும், வீரன் சுந்தரலிங்கமாகட்டும், பல தலைவர்கள் விடுதலை போராட்டத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு வெள்ளையர்களை வெளியேற்றினார்கள். அதன் பிறகுதான் சுதந்திரம் சூடு பிடித்தது. அந்த அடிப்படையில் இன்று திருநெல்வேலி மாவட்டம் இரண்டாவது சுதந்திர போரில நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளுகின்ற காலமாக இதை கருதுகிறோம். பாசிசத்தை வீழ்த்த வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் என்றால் பாஜகவும் அதிமுகவும் டெபாசிட் இழக்க வேண்டும். இதுதான் நம்முடைய திருநெல்வேலி பிரகடனமாக இருக்க வேண்டும். என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய அமைச்சர், நம்முடைய தலைவர்கள் அனைவரும் மோடி என்ன சொன்னார், என்ன செய்தார் என்று சொன்னார்கள். சொன்னதை செய்யவில்லை, வாக்குறுதியை காப்பாற்ற முடியவில்லை. அப்படிப்பட்ட ஆட்சி இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பின்மை, பசி, பட்டினி, விவசாய பெருங்குடி மக்கள் தற்கொலை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, அரசியல் அமைப்புக்கு பாதுகாப்பில்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை. அப்பொழுது இந்த நாட்டிலே யாருக்குத்தான் பாதுகாப்பு இருக்கிறது? கார்பரேட்டுகள், தொழிலதிபர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை அனுமதிக்கலாமா? இந்த பாசிச ஆட்சியை அகற்ற வேண்டாமா? நான் இன்று ஏழாவது நாளாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வருகிறேன். போகின்ற இடங்களிலெல்லாம் மிகப்பெரிய எழுச்சி. பத்தொன்பதாம் தேதி எப்பொழுது வரும் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
கை சின்னத்திற்கும் உதயசூரியன் சின்னத்திற்கும் பானை சின்னத்திற்கும் தீப்பெட்டி சின்னத்திற்கும் ஏணி சின்னத்திற்கும் வாக்களிப்பது என்று. ஆகவே மக்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த பாசிச ஆட்சியை வீழ்த்த வேண்டும், மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நம்முடைய பொருளாளர் ரூபி மனோகரன் அவர்கள் சொன்னது போல அவருக்கு இந்தியா முழுவதும் டாடா பாய் பாய் காட்டிவிட்டார்கள். வெளியேறுவதற்கு தயாராகிவிட்டார். நான் கூட அதிமுக நண்பர்கள் தான் கேட்டேன், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பறித்தவர் மோடி, நீங்கள் ஏன் அவருக்கு துணை போனீர்கள்? தமிழ்நாட்டு நலனை எப்படி உங்களால் விட்டுக் கொடுக்க முடிந்தது? எங்கு பார்த்தாலும் மின்சார கட்டணம் உயரும். என்ன காரணம்? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் வரை மின்சார கட்டணத்தை ஏற்ற மாட்டேன், உதய் மின் திட்டத்திலே கையொப்பமிட மாட்டேன் என்று சொன்னாரே. உதய் மின் திட்டம் என்றால் என்ன? தேசிய அளவில் ஒரு திட்டத்தை வகுத்துக் கொடுக்கிறார் மோடி. அந்தந்த மாநிலத்தில் உள்ள மின்சாரத்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுவது, அவரின்றி அணுவும் அசையாது. ஜெயலலிதா அவர்கள் மறுதளித்தார், இந்த ஒப்பந்தத்தில் உதய் மின் திட்டத்தில் கையொப்பிட மாட்டேன், கையொப்பமிட்டால் நீங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்துவீர்கள், தமிழ்நாடு கேள்வி கேட்க முடியாது என்று. ஆனால் எடப்பாடி அவர்கள் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணியை அழைத்து, நீங்கள் மோடிஜி கேட்கும் இடத்திலெல்லாம் கையெழுத்திடுங்கள் என்று உதய் மின் திட்டத்திலே கையொப்பமிட்டார், ஜிஎஸ்டியிலே கையொப்பமிட்டார், நீட் தேர்விலே எங்களுக்கு வேண்டும் என்று கையொப்பமிட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டை தலைகீழாக புரட்டி போட்ட மோடியும் எடப்பாடியும் எவ்வளவு பெரிய துரோகத்தை இழைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் இந்த தேர்தலில் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் கேட்கும் கேள்வி, நீங்கள் என்ன வாக்குறுதியை கொடுத்தீர்கள், என்ன வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறீர்கள்? ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்தார். ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, நகர பேருந்துல விடியல் பயணம், பெட்ரோல் விலை குறைப்பு, பால் விலை குறைப்பு. எடப்பாடியிடம் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டோம். அவர் மறுதளித்து விட்டார், ஆயிரம் மட்டும் கொடுத்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் நாலாயிரம் ரூபாய் இரண்டு இரண்டாயிரமாய் கொடுத்தார். மோடி இப்போது வாக்கு சேகரிக்க வருகிறார். திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் தண்ணியில மிதந்தது. வரலாறு காணாத மழை, நூறு ஆண்டுகள் காணாத பெருமழை, காற்றாற்று வெள்ளம். எங்க போனார் மோடி?
பிஜேபியுடைய நயினார் நாகேந்திரன் எங்க போனார்? நிர்மலா சீதாராமன் எங்க போனார்? யாராவது வந்தார்களா? ஆதரவு கரம் நீட்டினார்களா? தாமிரபரணியில எவ்வளவு பேர் அடித்து சென்றார்கள்? சரி, வந்து வரவில்லை, பார்க்கவில்லை, ஆதரவு கரம் நீட்டவில்லை. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட் என்று ஒரு இருக்கிறது, பேரிடர் கால நிதி. அந்த நிதியை மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி வழங்க வேண்டும் என்று உரிமையாக கேட்டார். கொடுத்தீர்களா? ஒரு ரூபாய் கொடுக்கவில்லை. ஒரு ரூபாய் திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் தூத்துக்குடிக்கும் கொடுக்கவில்லை. இப்பொழுது வாக்கு சேகரிக்க வருகிறார்கள். ஒருவர் தாமரைக்கு வாக்கு கேட்கிறார், இன்னொருவர் இரட்டை இலைக்கு வாக்கு கேட்கிறார். இந்த இரட்டை இலையும் தாமரையும் மக்கள் பாதிப்புக்குள்ளான காலத்தில் எங்கே இருந்தார்கள்? எங்கே போனார்கள்? எதற்காக தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை தரவில்லை? ஏன் இந்த ஓர வஞ்சனை? வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. வெள்ளம் வரும்பொழுது பாதுகாக்க முடியவில்லை. உரிய தொகை கேட்டால் பேரிடர் நிதியை அதுவும் அளிக்க மறுக்கிறார்கள். வாக்கு மட்டும் வேண்டும். ஆனால் நம்முடைய முதலமைச்சரும் வாக்கு கொடுத்தார். மூணாயிரம் இரண்டா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் உரிமை தொகை, பேருந்து உரிமை விடியல் பயணம் நான்காயிரம் ரூபாய், வெள்ளம் வந்த பொழுது பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடந்த மாதம் ஆறாயிரம் ரூபாய், எண்பது விழுக்காடு இரண்டு ஆண்டுகளிலே வாக்குறுதி நிறைவேற்றும். இதெல்லாம் தேர்தலில வாக்குறுதி கொடுத்தது. வாக்குறுதி கொடுக்காதது என்னென்ன செய்தார்? கொரோனா பெருந்தொற்று காலத்திலே நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு கல்வி பாதிக்க கூடாது, அவர்களுக்கு எண்ணும் எழுத்தும் கொண்டு வந்தார். இல்லம் தேடும் கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்பம் நாற்பத்தெட்டு, நான் முதல்வர் ஆனால் போதாது, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவன் முதல்வராக வேண்டும், ஒருவர் துறையிலே என்று நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த கல்வி புரட்சி, கல்வி தடை திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் தளபதி அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், ஒரு வாக்குறுதி கொடுத்தால் அந்த தலைவர்கள் அதை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அந்த மாநிலத்துக்கு எதிராக போர் தொடுக்க கூடாது. தமிழ்நாட்டுக்கு எதிராக என்னென்ன போர் தொடுத்தீர்கள்? தமிழ் வளர்ச்சிக்கு எதிராக எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறீர்கள்? சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கிறீர்கள்? புள்ளி விவரத்தோடு வாதாட தயாரா? பேசுவதற்கு தயாரா? நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இப்படி இந்திய மக்களை, தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்த மோடி, எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொல்லுகிறார், நான் இருக்கிறேன் தமிழ்நாட்டு மக்களையும் இந்திய மக்களையும் பாதுகாப்பதற்காக.
பெரும்பாலும் இங்கே தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் தலைவர் ராகுல் காந்தி உறுதியாக சொல்லுகிறேன், பிரதமராக வருவார். இது ஆருடம் இல்லை, இந்தியா மக்களுடைய பார்வை கணிப்பு. ஒரு முகமாக ஒரு குரலாக இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வருவார். வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு எண்பத்தி நாலு வயதாகிறது. எண்பத்தி நாலு வயதிலும் இளைஞரை போல் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை பேணி பாதுகாக்க வேண்டும், இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று தினமும் ஏழு எட்டு கூட்டங்களிலே பேசுகிறார். இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் ராபர்ட் புரூஸிற்கு கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். என்ன நம்முடைய தேர்தல் வாக்குறுதி? நேற்றைய தினம் பதினோரு மணிக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள். நியாய பத்திரம், பத்திரத்திலே எழுதி தருகிறோம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தவுடன், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் தாய்மார்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய், வருடத்திற்கு ஒரு லட்சம். இப்போது நம்முடைய முதலமைச்சர் மாதம் ஆயிரம் ரூபாய், வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரம் கொடுக்கிறார். இந்த பன்னிரெண்டாயிரத்தோடு சேர்த்து ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தளபதியுடைய தொகை, தமிழ்நாட்டினுடைய தொகை, உரிமை தொகை பன்னிரெண்டாயிரம். ராகுல் காந்தியுடைய உரிமை தொகை ஒரு லட்சம் ரூபாய் வரப்போகிறது. என் அருமை தாய்மார்களே, இது மட்டுமில்லை, பெண்களுக்காக இடஒதுக்கீடு முப்பது லட்சம் பணி காலியாக இருக்கின்றன. இதை நிரப்ப போகிறோம். ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு, ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு தாய்மார்களுக்கு ஒதுக்க போகிறார்கள். அது மட்டுமில்லை, நம்ம குடும்பத்தில் படிச்ச பட்டதாரிகள், டிப்ளமோ படித்தவர்கள், இவர்களுக்கும் வருடத்திற்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வரை இருபத்தைந்து வயது வரை ஒரு லட்சம் ரூபாய் தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். தாய்மார்களுக்கு கொடுத்த வாக்குறுதி ஒரு லட்சம் ரூபாய் என்பது அந்த திட்டத்திற்கு பெயர் மகாலட்சுமி திட்டம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். மகாலட்சுமியாக அமர்ந்திருக்க என்னுடைய தாய்மார்களே, தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் முடிந்தவுடன், நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் வருடா வருடம் ஒரு லட்சத்தை உங்களுக்கு உரிமை தொகையாக அளிக்கப் போகிறார். இளைஞருக்கான வாக்குறுதி, பெண்களுக்கான வாக்குறுதி, விவசாயிகளுக்கான வாக்குறுதி, தொழிலாளர்களுக்கான வாக்குறுதி. இந்த தேசத்திலே ஐம்பது கோடி மக்களுக்கு மேல் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கிறார்கள்.
அவர்களுக்கு நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் மோடி கொடுக்கிறார். நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் அவர்களுக்கு அளிக்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்திருக்கிறோம். ஐம்பது கோடி மக்கள் இதில் பயன்பெற போகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு வேலை காப்பீட்டு திட்டம், வேலையை உறுதிப்படுத்துவது, ஆயுள் காப்பீட்டு திட்டம், மருத்துவமனையிலே அவர்களுக்கு எல்லா சலுகைகளும் உரிமைகளும் பெற்றுத் தருவதற்கான சட்டம், இப்படி பல திட்டங்களை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நேற்று அறிவித்திருக்கிறார். என் அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த தேர்தல் பதினெட்டாவது மக்களவை தேர்தல். இந்த தேர்தல் இந்த தலைமுறையை காப்பாற்ற போகின்ற தேர்தல். இந்த தேர்தல் கொடுப்பவருக்கும் எடுப்பவருக்குமான தேர்தல். எடுப்பவர் நரேந்திர மோடி, மக்களுடைய பணத்தை எடுப்பவர். பதினேழு லட்சம் கொடுப்பேன் என்று சொன்னார். என்னுடைய தொகுதியில என் ஊர்ல எங்க சொந்தக்காரெல்லாம் போனாங்க. மோடிஜி பாஞ்சு லட்சம் கொடுக்க போறாரு, கணக்கை ஓபன் பண்ணுங்க, அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணுங்கன்னு எல்லாம் பேங்க்ல போய் அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. நான் அப்ப சொன்னேன், எச்சரிச்சேன், அம்மா அக்கௌண்ட்லாம் ஓபன் பண்ணாதீங்க, இந்த மோடி என்ற ஒரு ஏமாத்தி வேலைக்காரர் ஏமாத்திடுவாரு, கவனம் கவனம் என்ன. இல்ல இல்லைங்க, நீங்க தப்பா சொல்றீங்க, மோடிஜி பதினஞ்சு லட்சம் கொடுக்க போறாரு ஒவ்வொருத்தருக்கும். இந்த நூறு நாள் வேலைக்கு போன நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் எல்லாத்தையும் எடுத்து போயிட்டு மூணாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டாங்க. மாசம் மாசம் போய் கேட்கறாங்க வங்கி மேலாளர்கிட்ட, மேனேஜர் கிட்ட, மோடிஜி பாஞ்சு லட்சம் போட்டாரா, மோடிஜி பாஞ்சு லட்சம் போட்டாரா? இல்லம்மா, வரலம்மா, வந்தா சொல்றேன் போங்கம்மான்னாங்க. ஒரு வருஷம் நடந்தாங்க. கடைசியா போய் கேட்டாங்க, ஏம்பா போடுறாரா இல்லையா? போடுற மாதிரி தெரியலன்னாரு மேனேஜர். சரி, நான் போட்ட பணத்தை கொடுன்னாங்க. நீ போட்ட பணத்தை மோடிஜி எப்ப எடுத்துட்டாரு அப்படின்னாங்க. அவர் எப்படி எடுக்க முடியும் மோடி? மினிமம் பேலன்ஸ், நீங்க மினிமம் பேலன்ஸ் வைக்கல, ஒரு வருஷமா டிரான்சாக்சன் இல்ல, மோடிஜி கணக்கு உங்க பணம் எல்லாம் போயிடுச்சு. அப்ப மோடி எடுப்பவர், கொடுப்பவர் யார்? கொடுப்பவர் யார்? ராகுல் காந்தி. அப்ப இந்த தேர்தல் எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்கான தேர்தல். மக்களுடைய பணத்தை எடுப்பவர் வேண்டுமா, மக்களுக்காக கொடுப்பவர் வேண்டுமா? ராகுல் காந்தி வேண்டும். ராகுல் காந்தி வேண்டும் என்றால் ராபர்ட் புரூஸிற்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் ராபர்ட் புரூஸிற்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் ராபர்ட் புரூஸ் அவர்கள் கை சின்னத்தில் வெற்றி பெற வேண்டும். இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், இந்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட வேண்டும் என்றால் வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்தில் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். இப்படிப்பட்ட ஏமாற்று பேர்வைகளுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்றால் டெபாசிட் வாங்கக்கூடாது பாஜகவும் அதிமுகவும். என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக் கொள்ளுகிறோம். இந்த மண்ணை மீட்டெடுக்க வேண்டும், பாசிச சக்திகளை அகற்ற வேண்டும். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று சொன்னார்கள். எல்லோரும் சமமாக வாழ வேண்டும். பாஜகவுடைய பாசிசத்தை அழிக்க வேண்டும். உங்களுடைய வேட்பாளர் சாதாரண ஏழை, அவர் பணக்காரர் கிடையாது. இங்க ரெண்டு வேட்பாளர் மூணு வேட்பாளர் நிற்கிறாங்க. எடை போட்டு பாருங்க. ராபர்ட் புரூஸ் போதனைகள் செய்பவர், ராபர்ட் புரூஸ் மக்களுக்காக பிரார்த்தனை செய்பவர், ராபர்ட் புரூஸ் மக்களோடு மக்களாக இருப்பவர். அவருடைய முகத்தை பாருங்கள், வேறு வேட்பாளர் முகத்தை பாருங்கள், பிள்ளை பிடிப்பவர்கள் போல் இருப்பார்கள். இவர் போதனை செய்பவர், பிரார்த்தனை செய்பவர். எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் பெற வேண்டும் என்று பிரார்த்தனையில் வந்தவர் தான் ராபர்ட் புரூஸ். அவர்களுக்கு உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்கான பத்தொன்பதாம் தேதி இந்த தேசத்தை நிர்ணயிக்க போகின்ற நாள், இந்த தேச விடுதலைக்கான நாள். வீரன் கட்டபொம்மன், சுந்தரலிங்கம், பாரதியார், கப்பலோட்டிய தமிழன், மா வீரர்கள் பிறந்த மண்ணை கிழக்கிந்திய கம்பெனியை விரட்டியது போல் பாசிசத்தை விரட்ட வேண்டும். கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள், கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள்.